Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டான நெய்க்கடலை தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் நெய்யிலே தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நெய்னா நெய் இல்லை, எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது தண்ணி விட்டு ஒரு மூணு டைம் போல் நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கழுவிட்டு சேர்க்க சொல்ல அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். நல்லா இப்போ தான் நாலு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டு ஒரு துணியில் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பளபளன்னு நல்லா காஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு நல்லா காஞ்சி வரணும். இப்போ இதை அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. மீடியமாக வச்சுட்டு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேர்த்துக்குங்க. எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் தெறிக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாதிரி அடிக்கடிக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கருகிடும். கரெக்டான பக்குவத்தில் பார்த்துட்டு எடுத்துங்க. அந்த மாதிரி பொரிஞ்சு வந்தோடனே இப்போ ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து தோலோடு தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம அந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. இல்லைன்னா பூண்டு டக்குன்னு கருகிடும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சேட் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.